ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம். சாயப்பாவை எந்த அளவுக்கு நமக்கு மனசார நம்ம நம்பிட்டு சாயப்பா வணங்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய கோரிக்கைகள் சீக்கிரமாக நிறைவேறும். அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு சாயப்பாவை கும்பிட்றவங்களுடைய மக்களுடைய எண்ணிக்கை அந்த அளவுக்கு அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இது ஏன் சொல்ல வரேன்னா, நம்மளுடைய சாய் சொந்தம் ஒருத்தங்க நிறைய பேர் எனக்கு சாயமாக உங்கள்கிட்ட ப்ரேயர் சொல்லிட்டேன், எனக்கு அந்த விஷயம் நடந்துருச்சு, ஸோ இதை நீங்கள் வீடியோவில் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பலாயிரம் பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க. இது எனக்கு சாயப்பா உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் அதை நான் வீடியோவில் போட முடியும். எனக்கு ஃபோன் பண்ணி நான் உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன், ஏன் சாயம்மா இன்னும் வீடியோவில் போடல அப்படின்றீங்க. எனக்கு சாயப்பா உத்தரவு கொடுக்குற வீடியோஸ் மட்டும்தான் என்னால் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி போட முடியும். இப்போ சொல்கிற விஷயம் இதுவும் அவங்களுடைய சாயப்பா பக்தி எந்த அளவுக்கு இருந்தது, அதை சாயப்பா எந்த அளவுக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்காங்கங்கிறது அவங்களே அவங்க வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுத்துருக்காங்க, கேளுங்க. இதே போல் நம்மளுடைய சாய் குடும்பத்தில் சேர்ந்தவங்க நிறைய பேர் ஃபாரின் போகணுங்கிற எண்ணம் ஸ்ரீலங்காவில் இருந்தாலும் கேரளாவில் இருந்து அதிகமாக எனக்கு கால்ஸ் வருது. இது மாதிரி நான் வெளிநாட்டுக்கு போகணும், இன்னும் விசா கிடைக்கல, அதற்கான எந்த ஃபார்மாலிட்டிஸும் இன்னும் எனக்கு நடக்க ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நான் சாயப்பா பாதத்தில் நான் கொண்டு போய் சேர்க்குறேன். அதோடைய பலன் மட்டும்தான் உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு அந்த விஷயங்கள் நடக்குது. அவ்வளோ பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க. சாயம்மா எனக்கு ரொம்ப நன்றி, உங்கள்கிட்ட நான் கேட்டேன், நான் ஃபாரினுக்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருச்சு, படிக்கிறதுக்காக இருந்தாலும் வேலைக்காக இருந்தாலும் நான் கிளம்புறேன், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கீங்க. அதில் ஒரு முக்கியமான நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபர் தான் இவங்க. அவங்களுக்கு சாயப்பா கிட்ட என்ன கேட்டாங்க, அவங்களுக்கான ஒரு அதிசயத்தை சாயப்பா எப்படி நடத்தி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது முழுமையாக வீடியோ பார்த்து அவங்களே சொல்லியிருக்காங்க, கேளுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்மா, நான் ஸ்ரீலங்காலேருந்து கதைக்கிறேன். எனக்கு கன நாளாக வெளிநாடு போகிறதுக்கு அலுவல்கள் பார்த்து கொண்டிருந்தது, சரி வர இல்லை. பிறகு நான் சாயம்மாட்ட கால் பண்ணி கேட்டேன். அம்மா சாயப்பாட்ட உத்தரவு கேட்டு சொன்னாங்க. அதன்படி சில பூஜை முறைகளை செய்தேன். இப்போ எனக்கு போகிறதுக்கு சரி வந்துட்டு. Thank you சாயப்பா என் சாயம்மா. எனக்காக நான் சொன்ன டைமெல்லாம் கேட்டு கேட்டு சொன்னவங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இதே போல் என்னை போல் நிறைய பேர் நிறைய பிரச்சனைகளோட என்ன செய்கிறேன்னு தெரியாமல் தீர்வு தெரியாமல் இருப்பீங்க. சாயம்மாவுக்கு கால் பண்ணுங்க. அவங்க அப்பாட்ட உத்தரவு கேட்டு சொல்லுவாங்க. அதன்படி நீங்கள் செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையும் நல்ல வளமோடு இருக்கும்.